அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து ஸுரா அல் லைல் பௌதீக உலக இயக்கத்தை விளக்கிய சூரா அடுத்து சுதந்திர மனித இயக்கத்தை விளக்க ஆரம்பிக்கிறது.
தொடர்.
இன்ன சஅயக்கும் லஷத்தா, நிச்சயமாக உங்கள் முயற்சி பல்வகைப்பட்டது. இங்கு இவ்வசனத்துடனான கருத்து பொருத்தப்பாட்டை விளக்கிக் கொள்ளல் அவசியமாகும். சத்தியம் என்ற பிரயோகம் அவதானப்படுத்தல் என்ற கருத்தை குறிக்கிறது என்ற அபிப்பிராயத்தை கொண்டோர் பிரபஞ்ச உண்மைகளை காட்டி இறைவனை சுட்டிக்காட்டிய சூரா அதன் தொடராக மனித இயக்கத்தை காட்டி இறை அவதானம் அங்குள்ளது என்ற கருத்தை அவதானப்படுத்துகிறது என்ற விளக்கத்தை கொடுக்கலாம். சில அல்குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் வேறொரு கோணத்திலிருந்து இவ்வசனங்களை நோக்கினர். பிரபஞ்ச காட்சிகள் மனித இயல்பு என்ற சட்டத்தின் உள்ளே செயல் அதற்கான கூலி என்ற கருத்தை சூரா விளக்குகிறது. மனித முயற்சிகள் பல்வகைப்பட்டவை. ஆனால் அவற்றை இறை பிரக்ஞை கொண்டு நற்காரியங்களுக்காக செலவழித்து உயர்ந்த உண்மைகளை ஏற்று வாழல் எனவும், கஞ்சத்தனத்தை நடத்தையாக கொண்டு இறைவனின் தேவை தனக்கில்லை என புறக்கணித்து உயர்ந்த உண்மைகளை நிராகரிக்கும் போக்கு எனவும் இரு அடிப்படை பிரிவுகளில் அடக்கலாம் என சூரா விளக்குகிறது. அவ்வாறே கடும் தண்டனை, பெரும் வெகுமதி என கூலியும் இரண்டாக பிரிகிறது என விவரிக்கிறது. இவ்வாறு முயற்சியிலும் கூலியிலும் மனித வாழ்வில் இரு நேர் எதிர்நிலைகள் தோன்றுகின்றன. இந்த உண்மைக்கு ஒரு பௌதிக தோற்றத்தை வழங்கும் வகையில் இரவு பகல், ஆண் பெண் என்ற இரு நேர் எதிர்நிலைகளை இங்கே அல் குர்ஆன் காட்சிப்படுத்துகிறது. ஷேக் சல்மான் அவுதா இந்நான்கு வசனங்களுக்கான இன்னொரு கருத்தை அவதானப்படுத்துகிறார். அதனை கீழே தருகிறோம். சமூகங்களின் வெற்றியும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் உயர்வும் மூன்று அம்சங்களில் தங்கியுள்ளன என்ற கருத்தை இவ்வசனங்கள் காட்டுகின்றன. ஒன்று, இரவும் பகலும். இவை காலத்தை சுட்டுகின்றன. காலத்தின் இரு அடிப்படை பகுதிகள் இவை. இரண்டு, ஆண் பெண் என குறிப்பிடப்படும் மனிதன். இவ்விரு சாராருக்கும் சமூக வாழ்வில் தனியான வகிபாகம் உள்ளது. மனிதனே சமூக முன்னேற்றத்தின் அடிப்படை அம்சமாவான். மூன்று, உழைப்பு, மனித முயற்சி. இனி சூரா முயற்சிகள் பல்வகைப்பட்டவை என்று கூறுவது அவதானத்திற்குரியது. மனித முயற்சிகள் அவற்றின் உண்மைத்தன்மையில் வேறுபட்டவை. அதற்கான உள தூண்டுதல்களால் வேறுபட்டவை. அவற்றின் போக்குகளாலும் இலக்குகளாலும் வேறுபட்டவை. அவ்வாறே விளைவுகளாலும் வேறுபட்டவை. இச்செயல்களுக்கு காரணமாக உள்ள மனிதர்களும் அப்படித்தான். அவர்கள் இயல்புகளாலும் ஆசைகளாலும் சிந்தனை போக்குகளாலும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனி உலகு என்று சொல்லும் அளவுக்கு வேறுபட்டவர்கள். இவ்வாறு மனிதர்களது முயற்சிகள் மாறுபட்டவை, வித்தியாசமானவை என்பது உண்மையாயினும் அனைத்து மனிதர்களையும் இரண்டு பொது பிரிவுகளில் அடக்கலாம் என அடுத்து சூரா சொல்கிறது.
வ அம்மா மன் அஅதா வத்தகா வசத்தக பில் ஹுஸ்னா ஃபசனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. யார் பிறருக்கு கொடுத்து இறையச்சம் கொண்டு மிகச் சிறந்தவற்றை உண்மை என ஏற்றுக்கொண்டாரோ அவருக்கு நாம் இலகு வழிக்குச் செல்லலை எளிதாக்குவோம். வ அம்மா மம் பஹில வஸ்தக்னா வகத்தப பில் ஹுஸ்னா ஃபசனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா. ஆனால் யார் கருமையாக நடந்து இறைவனின் தேவை தனக்கில்லை என்ற போக்கு கொண்டு இந்த மிகச்சிறந்த உண்மைகளை பொய்யெனச் சாடுகிறாரோ அவருக்கு நாம் கடின வழிக்குச் செல்லலை எளிதாக்குவோம். இவ்வாறு மனிதர்கள் அடிப்படையில் இரண்டு வகையினர், இரண்டு வகை முயற்சிகளை கொண்டவர்கள். ஒரு சாரார் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், அதனையே வாழ்க்கையாக கொண்டவர்கள். அவர்களது முயற்சிகள் சத்தியத்தின் பாதையிலேயே அமையும். அடுத்த சாரார் அசத்திய வழி நிற்பவர்கள். அவர்களது முயற்சிகள் அசத்திய வழியில் அசத்தியத்திற்காகவே அமைந்து காணப்படும். இவ்விரு சாராரையும் அல் குர்ஆனின் வசனங்களில் நோக்குவோம். முதற் பிரிவினரை சூரா விளக்குகையில் மூன்று பண்புகளை அவர்களுக்கு சொல்கிறது. அம்மூன்று பண்புகளையும் ஆழ்ந்து நோக்குகையில் அவை அனைத்தும் சிறந்த பண்புகளையும் உள்ளடக்கியமையை அவதானிக்க முடிகிறது. யார் பிறருக்கு கொடுத்து, கொடுத்து என்ற சொல் ஒரு திறந்த சொற்பிரயோகமாகும். உயிரை, நேரத்தை, உழைப்பை, அறிவை, ஆலோசனையை கொடுத்தல் என்றெல்லாம் அது கருத்து கொடுக்கலாம். எனினும் ஆத்தா என்ற அரபு பதத்தின் மொழிபெயர்ப்பே அச்சொற்பிரயோகமாகும். செல்வத்தை கொடுப்பதற்கே பெரும்பாலும் இச்சொல் அரபு மொழியில் பாவிக்கப்படுகிறது. எனவே செல்வத்தை கொடுத்தல் என்ற பொருள் கொள்வதே இங்கு மிக பொருத்தமாக அமைகிறது. இப்பின்னணியில் இப்பிரயோகத்தை நோக்கும்போது செல்வத்தை வணங்கி அதற்கு அடிமையாவதை விட்டு மனிதன் விடுதலை பெற வேண்டும் என அது முதலில் விளக்குகிறது. உலகில் சத்தியம் நிலைபெற செலவழிக்க வேண்டும், இல்லாத ஏழைகளுக்கு அதனை வழங்க வேண்டும், சமூக பொது வேலை திட்டங்களுக்காக அதனை கொடுக்க வேண்டும் என்ற கருத்தை அடுத்தடுத்ததாக இவ்வசனம் தருகிறது. இவ்வாறு தாராளமாக செலவழிக்கும் மனப்பாங்கு மனிதனின் உயர்ந்த ஒழுக்கங்களில் ஒன்று. அடுத்த மனிதர்கள் மீதான கருணையையும் இரக்கத்தையுமே அது காட்டுகிறது. இறையச்சம் கொண்டு இத்தகா என்ற அரபு பதமே இவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தக்வா என்ற சொல்லின் இறந்த கால சொல் வடிவமே இதுவாகும். இறை பிரக்ஞை கொண்டிருந்து என இதனை மொழிபெயர்த்தல் மிக பொருத்தமாக அமையலாம். இறை பிரக்ஞை என்பது இரு வகைகளாகிறது. ஒன்று இறைவன் பற்றிய பய உணர்வு, இரண்டாவது இறைவன் மீதான அன்பு. இவ்விரண்டும் இணைந்த மனநிலையே தக்வா ஆகும். இந்த மனநிலையோடு கர்மமாற்றும் போது தக்வா பூரணமாகிறது. இந்த வகையிலேயே அல்லாமா முகமது அசத் தக்வா என்ற சொல்லை இறை பிரக்ஞை என மொழிபெயர்த்துள்ளார். இவ்வசனத்தின் மொழிபெயர்ப்பின் போதும் அவரது நூலில் இதனை அவதானிக்க முடிகிறது. இந்த வகையில் தக்வா இறை பிரக்ஞை என்ற பண்பை கொண்டோன் மிக தூய்மையுடன் வாழ முயற்சிப்பான்.
நற்செயல்களில் ஈடுபாடு காட்டுவான், தீய செயல்களை தவிர்த்து கொள்வான், இறை திருப்தி நாடி செயற்படுவானே தவிர புகழையோ பட்டம் பதவிகளையோ நோக்கமாக கொள்ள மாட்டான். மிகச் சிறந்தவற்றை உண்மை என ஏற்றுக்கொண்டோரோ, அல் ஹுஸ்னா என்ற குர்ஆனிய பதத்தையே மிகச் சிறந்தவை என மொழிபெயர்த்துள்ளோம். மிக அழகிய, அதி உயர்ந்த என்றெல்லாம் இச்செயலுக்கு பொருள் கொள்ளலாம். ஏற்கிறாரோ என்ற மொழிபெயர்ப்பின் அரபு பதம் சத்தக என்பதாகும். உண்மையென ஏற்றான் என்பது அதன் நேரடி பொருளாகும். வசனத்தின் இந்த அமைப்பை நோக்கும் போது அது கருத்துக்களையும் சிந்தனைகளையும் ஏற்றல் என்ற கருத்தையே கொடுக்கிறது என்பது தெளிவு. மிகச் சிறந்தவை என்ற பிரயோகம் ஒரு விரிந்த பரந்த கருத்தை உள்ளடக்குவதாகும். கருத்துக்களில் சிந்தனைகளில் எவை மிகச் சிறந்தவையோ அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளல் என்ற விரிந்த கருத்தை இது கொடுக்கிறது. நம்பிக்கைகளையும் இது குறிக்க முடியும். அவ்வாறே ஒழுக்கம், நடத்தை, சட்டம் அனைத்தையும் இது உள்ளடக்கும். இங்கு அல் குர்ஆன் இறை வழிகாட்டலை இவ்வாறு அறிமுகப்படுத்துகிறது. அது முன்வைக்கும் நம்பிக்கைகள் மிக அழகானவை. அதன் சட்டங்களும் போதனைகளும் ஒழுக்க நெறிமுறைகளும் மிக உயர்ந்தவை, நலன் பயப்பவை. இது இறை வழிகாட்டல். எனவே நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று பேசாமல் இந்த வழிகாட்டலை ஆராய்ந்து பாருங்கள், அறிவுபூர்வமாக நோக்குங்கள், அது உயர்ந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என இவ்வசனம் உணர்த்துகிறது. இவ்வாறு உயர்ந்த முயற்சி கொண்ட மனிதனை மூன்று பண்புகளால் இவ்வசனங்கள் அறிமுகப்படுத்தின. ஒன்று, செல்வத்தின் பற்றிலிருந்து விடுபட்டு செலவழித்து வாழும் தாராள மனப்பாங்கு. இரண்டு, இறை பிரக்ஞை கொண்ட தூய்மையான வாழ்வு. மூன்று, உயர்ந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு. இவை சிறந்த சமூக வாழ்க்கையை உருவாக்குவதற்கான உயர்ந்த நட்பண்புகள் என்பது தெளிவு. சமூக உருவாக்கத்தின் ஆரம்ப கட்டமான மக்கா காலகட்டத்தில் அல் குர்ஆனின் போராட்டம் இப்படியான மனிதர்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டே அமைந்தது. இந்த உண்மையே நன்குணரப்பட வேண்டும். உயர்ந்த நற்பண்புகளே சமூக வாழ்வின் அடிப்படை. ஒரு சமூகம் வெறும் சட்டங்களால் கட்டியெழுப்பப்படுவதில்லை, இத்தகைய பண்புகளாலேயே கட்டியெழுப்பப்படுகிறது. மனித முயற்சிகளை அல் குர்ஆன் கூறும் இந்த உயர் ஒழுக்கங்களின் பக்கம் திருப்புவதே இஸ்லாத்தின் அடிப்படை வேலை திட்டமாகும். இப்போது இந்த பண்புகளின் விளைவு என்ன என சூரா விவரிக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.